புதுக்கோட்டை அருகே செம்பட்டி விடுதியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மற்றும் சாலை பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் மூலம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் சம்பட்டி விடுதி அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் சுமார் 210 மாணவர்கள் மூலம் சாலை பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, போதை ஒழிப்பு போன்றவை முன்வைத்து ஒழிப்போம் ஒழிப்போம் போதையை ஒழிப்போம், தூய்மைப்படுத்துவோம் தூய்மைப்படுத்துவோம், ஊராட்சியை தூய்மைப்படுத்துவோம், பாதுகாப்பாக இருப்போம் பாதுகாப்பாக இருப்போம், சாலையில் பயணிக்கும் போது சாலை விதிமுறைகளை கடைபிடிப்போம், பாதுகாப்பாக இருப்போம் போன்ற பல்வேறு கோஷங்களை மாணவர்கள் எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேரணி பள்ளி அருகே தொடங்கி செம்பட்டி விடுதி உள்ள முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் பள்ளியில் வந்து முடிந்தது. இந்நிகழ்வில் செம்பட்டி விடுதி காவல் நிலைய ஆய்வாளர், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் இளவரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மைக்ல
எங்கள் மாணவர்களுடைய தொடங்கிக் கொண்டிருக்கிறது.
அனுப்பிச்சிடல.
போதையை ஒழிப்போம்.
இருக்குது அடுப்பங்கரையில, தினம் பூனை வந்து படுத்திருக்குது அடுப்பங்கரையில. உழைக்கிற பணத்தை எல்லாம் குடிச்சு அழிக்கிறான், ஏதாச்சும் கேட்டு போட்டா போட்டு உதைக்கிறான். உழைக்கிற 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 பணத்தை எல்லாம் குடிச்சு அழிக்கிறான், ஏதாச்சும் கேட்டு போட்டா போட்டு உதைக்கிறான். இளவல வாழ்க்கையெல்லாம் வீணாகி போச்சு, இளவல வாழ்க்கையெல்லாம் வீணாகி போச்சு. இந்த குடியினால ரொம்ப குடும்பம் காணாம போச்சு, இந்த குடியினால ரொம்ப குடும்பம் காணாம போச்சு. தட்டு போட்டு சாமானெல்லாம் அடகு கடையில, தாலி போட்டு 2 கிராம் சேர்த்து கடையில.